ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறது வந்து கோச்சார கிரகங்களின் இரு இருப்பு, பெயர்ச்சி, அதனோட பார்வைகள், இதை வச்சு பலன்கள் சொல்லப்படுது. இதுல வந்து வருட கிரகங்களான ராகு, கேது, சனீஸ்வரன், குரு பகவான், இந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சு தான் அந்த பொது பலன்கள் வந்து சொல்லப்படுது. அந்த அடிப்படையில இன்னைக்கு காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாம் ராசியாக வரக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். தனுசு ராசி அப்படின்னாலே வந்து குருவின் ஆதிக்கம் பெற்றவங்க, நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. அவங்க வேலை பார்க்கக்கூடிய துறைகள்னு பார்த்தா அக்கௌண்டன்ட்டு, ஆடிட்டர்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் லைன், இந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா வந்து தனுசு ராசி அப்படிங்கும்போது அதோட கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடம் வரக்கூடியது வந்து புதனோட வீடு. புதன் வந்து இதெல்லாம் சம்பந்தப்பட்டது. அடுத்ததாக வந்து பலன்கள் பார்ப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படின்னு எடுத்துக்கிறதுல ஆரம்பத்திலே வந்து ஏழரை சனியில இருக்கீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல கேது, விரயத்துல குரு பகவான். இப்படி மூன்று கிரக அமைப்புகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமான வாழ்க்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எட்டாம் இடத்துல ராகு. அப்ப தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு முழுமையுமே இதே மாதிரி போராட்டம் தான் இருக்குமா அப்படின்னா வந்து இல்லை. கண்டிப்பா உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில பல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுக்கு பலன்கள் கொடுக்க போறாரு. ஒரு சிலர் கேட்பாங்க, எப்படி வந்து ஜென்மத்துக்கு வந்து தனுசுக்கு வந்து ஜென்மத்துக்கு வரும்போது குரு பகவான் எப்படி பலன்கள் கொடுக்க முடியும், ஜென்ம குரு வந்து பாதிப்பத்தானே கொடுப்பாரு அப்படிங்கிறது. ஜென்ம குரு அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவா சொல்லக்கூடியது. இந்த தனுசு ராசியினருக்கு மீன ராசியினருக்கு வந்து அந்த ஜென்ம குரு வரும்போது பலன்களை கொடுப்பார். காரணம் என்னன்னா வந்து குரு பகவானோட சொந்த வீடு. அப்படி இருக்கிறதுனால அங்கே தன்னுடைய வீட்டுக்கு வரும்போது அவர் நற்பலன்களை தான் செய்வார். இப்போ அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமான துன்பங்கள் உங்களுக்கு நேரிட்டு இருக்கு. காரணம் வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரன் வந்து ஜென்மத்துல இருக்குது. ரெண்டாம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் நிறைய ஏற்படுத்தி இருப்பாரு. அடுத்ததா வந்து உங்களுடைய வாக்கு சுத்தமா காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாத்திருக்க மாட்டீங்க, வாக்கு தவறி இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நடந்திருக்கும். காரணம் வந்து கேது அங்கிருந்து கெடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் குரு பகவான் ஜென்மத்துக்கு வராரு. அப்ப குரு பகவான் பலன்கள் கொடுக்க போறாரு. அந்த வகையில உங்களுடைய பேர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் அப்படிங்கிற வகையில வந்து நல்ல ஒரு நல்ல பேர் எடுக்க போறீங்க. ஏற்கனவே இருந்த அந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் மீள்றதுக்கான வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமையும். அடுத்தது வந்து வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீடு. இந்த இரண்டாம் வீட்டுல வந்து கேது பகவான் இருந்து கெடுத்துக்கிட்டு இருக்காருன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்.
இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பயிற்சி ஆகும்போது அந்த வீடு வந்து பலன் அடையுது. அந்த வகையில வந்து குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சுத்தமாக தீந்துடும். ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். மாணவர்கள் படிப்புல வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பார்கள். ஏற்கனவே ஃபினான்சியலாக ரொம்ப டைட்டான சுச்சுவேஷன் இருந்திருக்கு. இப்போ வந்து பணப்புழக்கம் ஓரளவு அதை சமாளிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு வருமானம் இருக்கும். அடுத்ததாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்துல வந்து சனீஸ்வரன் ஏழரை சனியாக இருந்து உங்களுக்கு மூணாம் பார்வையை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறதுனால வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களை விட்டு விலகி போனவங்கலாம் திரும்ப உங்கள்கிட்ட வருவாங்க. உங்களோட சகஜமாக பேசுவாங்க. அந்த நல் உறவானது திரும்ப தொடரும். அந்த வகையில் உங்களுடைய தன்னம்பிக்கை கூடும். இருந்தாலும் ஏழரை சனி நடக்கிறதுனால சனீஸ்வரனுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. முடிஞ்சதுன்னா வந்து சனிக்கிழமைகளில் எள்விளக்கு போட்டு சனீஸ்வரனை வழிபடுங்க. அடுத்ததாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் வீடு. இந்த நான்காம் வீடு குருவனுடைய சொந்த வீடு. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து குரு வந்து பலன்கள் கொடுப்பாரு. அதனால பாதிப்புகள் ஒன்று ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஆடம்பர பொருட்களை வந்து தவிர்த்திடணும். வீடு, வண்டி, வாகனங்கள் அப்படிங்கிறது வந்து ஓரளவு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முக்கியமாக தாயாரோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உயர்கல்வி படிக்கிறவங்க கொஞ்சம் போராட்டமான சூழ்நிலை தான் இருக்கும். இருந்தாலும் வந்து படிப்பை கைவிட்டுற வேண்டாம். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மிக விரைவிலேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்ததாக புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து ஜென்மத்துக்கு வரும்போது தன்னுடைய ஐந்தாம் பார்வையை பார்க்குறாரு. தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியா இருந்து பார்க்கறதுனால அந்த வீட்டில் வந்து பலன்கள் கொடுக்கும். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பிள்ளைகளோட வாழ்வு தரம் உயரும். அடுத்ததாக வந்து ரோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்திற்கு குரு பகவான் பன்னெண்டிலிருந்து கடந்த காலகட்டங்களை பார்த்ததுனால வந்து உங்களுக்கு வருவாய் தடைப்பட்டது மட்டும் இல்லாம கடன்கள் அதிகமாக வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் மாதம் குரு அதிசாரகமாக உங்கள் வீட்டுக்கு செல்லும் பொழுது தன்னுடைய சொந்த வீட்டுக்கு செல்றதுனால அதுலேருந்து நிவர்த்தி ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக கடன்கள் எல்லாம் செட்டில் ஆகக்கூடிய சூழ்நிலை வரும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். குரு உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து எதுவும் வம்பு வழக்குகள் அப்படின்னு போயிட வேண்டாம். அது உங்களுக்கு பாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தவிர்த்துருங்க. முடிஞ்சளவு பேசி சுமூகமாக போங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்ததாக கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்திற்கு மார்ச் மாதம் வந்து ராகு பகவான் பயிற்சி ஆகிறாரு. ராகு ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால வந்து வாழ்க்கை துணை அப்படிங்கிற விஷயத்துல வந்து ரொம்ப எச்சரிக்கையோட செயல்படுங்க. வீண் விவாதங்கள் வேண்டாம். இந்த ராகு பயிற்சி ஆகும்போது ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால அது நட்பையும் குறிக்கக்கூடிய இடம்.
அதனால வந்து புது நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கவனத்தோட இருங்க. இல்லைன்னா அது பிரச்சனையா இருக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா திருமண வயதில் உள்ளவங்க வந்து யாரையும் வந்து முழுமையா வந்து நண்பர்களா நம்பிட வேண்டாம். ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே பழகுங்க. அதான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து நட்பை கொடுக்கும். இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் எச்சரிக்கையோடவே இருக்கணும், முக்கியமா வாழ்க்கை துணை நண்பர்கள் அப்படிங்கிற விஷயத்துல. அடுத்ததாக ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துல வந்து கடந்த காலத்துல ராகு இருந்து பல பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவமானங்கள், அவப்பெயர் இப்படிலாம் வந்து பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. இப்போ அந்த ராகு பகவான் பயிற்சி ஆகிறதுனால அதுலேருந்தெல்லாம் ரிலீஃப் ஆயிருவீங்க. இருந்தாலும் அவர் ஏழாம் வீட்டுக்கு போறதுனால எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்ததாக பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீடு. இந்த ஒன்பதாம் வீடு எந்த கிரகங்களாலையும் பாதிக்கப்படலை. அதனால வந்து உங்களுக்கு தந்தை மகன் உறவும் மேம்படும். ஒரு சிலருக்கு புதிதாக வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருந்துகிட்டு இருக்கவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு அங்கே கிடைக்கும். ஒரு சிலர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தன்னுடைய வீட்டை விட்டு வேலை பார்க்கறதுக்காகவோ படிப்புக்காகவோ இடம்பெயர்ந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அடுத்ததாக ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்திற்கு ஏழரை சனியோட பத்தாம் பார்வை கிடைச்சிருக்கு. அந்த வகையில வந்து தொழில் அப்படிங்கிற விதத்துல வந்து ரொம்ப எச்சரிக்கையோட செயல்படுங்க. புது தொழில்கள் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல வேண்டாம். ஏற்கனவே ரன் பண்ணிக்கிட்டு இருக்க தொழிலில் வந்து கொஞ்சம் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். முழுமையான முன்னேற்றம் வந்து இந்த ஏழரை சனி முடியும் போது தான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை பாதத்துக்கு பயிற்சி ஆகும்போது ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இப்போ ஓரளவு ஓடிக்கிட்டு இருக்கும், அதை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருங்க. தொழிலை ஸ்டாப் பண்ணிட வேண்டாம். உயர் பதவிகளில் இருக்கவங்க வந்து யாரையும் நம்பி எதுவும் லூஸ் ஸ்டாக் பண்ணிட வேண்டாம். அது உங்களுக்கு பாதிப்பு அமையறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அடுத்தது வந்து லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடம். இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த பதினோராம் இடமானது ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்துச்சு. நேரடியாக பாதிக்கப்படலை அப்படின்னா கூட இரண்டாம் இடம் நான்காம் இடம், அதாவது இரண்டாம் இடம் கேதுவாலையும் நான்காம் இடம் வந்து குருவாலையும் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதனால வந்து கண்டிப்பா லாபங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். வருமான குறைவு ஏற்பட்டிருக்கும். மன அழுத்தம் அதிகமா இருந்திருக்கும். குறிப்பா நீங்க எதிர்பார்த்த எதுவுமே நடந்திருக்காது. இந்த இரண்டாம் வீடு நான்காம் வீடு ரெண்டு வீடுமே வந்து பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆகுறதுனால, கிரகங்களோட பிடியிலேருந்து வெளியாகிறதுனால ஓரளவு வருமானங்கள் இருக்கும். அடுத்ததாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் வீடு. இந்த பனிரெண்டாம் வீட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது ஆரம்ப கட்டத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து சுப செலவுகள் நடக்கும். தசாபுத்தி நல்லா நடந்ததுன்னா அது சுப செலவா இருக்கும். தசாபுத்தி மோசமான கிரக அமைப்போட உள்ள ஒரு தசாபுத்தி நடந்தது அப்படின்னா அது அசுப செலவா இருந்திருக்கும். மொத்தத்துல இந்த கோட்சார கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த வருட கிரகங்களோட அமைப்பை வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டை விட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கண்டிப்பா ஒரு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இது எல்லாமே தனுசு ராசியினருக்கான பொது பலன்கள் தான். எல்லா தனுசு ராசியினருக்கும் வந்து இதே மாதிரி பலன்கள் இருக்குமா அப்படின்னா வந்து கண்டிப்பா இருக்காது. ஒவ்வொரு தனுசு ராசியினருக்கும் ஒவ்வொரு பலன்கள் நடக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு பிப்டி பர்சன்ட் தான் இந்த கோட்சார கிரகங்கிறது. இன்னும் பிப்டி பர்சன்ட் வந்து உங்களுடைய தசாபுத்தி, ஜாதக அமைப்புல உள்ள தசாபுத்தியை பொறுத்து மாறுபடும். அது மட்டும் இல்ல, இந்த கோட்சார கிரகத்துல கிரகங்கள் செல்லும் பொழுது அந்த வீட்டுல நல்ல பரல்கள் வாங்கியிருந்தா தான் அது வந்து முழு பலன்கள் செய்ய முடியும். கம்மியான பரல்கள் வாங்கியிருந்தது அப்படின்னா நல்ல கிரகமா இருந்து நல்ல இடத்துக்கு வந்தால் கூட வந்து முழு பலன்கள் அங்கே செய்ய முடியாது. இந்த பரல்கள் அப்படிங்கிறது கோச்சார கிரகங்களுக்கு இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு மிக அவசியம். அந்த பரல்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்துல இருந்ததுன்னா அதை பார்த்துக்குங்க, அந்த கிரகம் பயிற்சி ஆகக்கூடிய இடம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அப்படி வந்து விளக்கங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை வந்து கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. முழுமையான ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு பரல்கள் கணிக்கப்பட்டு நீங்க கேட்குற கேள்விக்கு வந்து தெளிவான விளக்கங்கள் கொடுக்க முடியும். அடுத்ததா வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவும் ஜோதிட ரீதியான கேள்விகள் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. கண்டிப்பா டைம் இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வாழ்த்துக்கள், நன்றி. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறது வந்து கோச்சார கிரகங்களின் இரு இருப்பு, பெயர்ச்சி, அதனோட பார்வைகள், இதை வச்சு பலன்கள் சொல்லப்படுது. இதுல வந்து வருட கிரகங்களான ராகு, கேது, சனீஸ்வரன், குரு பகவான், இந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சு தான் அந்த பொது பலன்கள் வந்து சொல்லப்படுது. அந்த அடிப்படையில இன்னைக்கு காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாம் ராசியாக வரக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். தனுசு ராசி அப்படின்னாலே வந்து குருவின் ஆதிக்கம் பெற்றவங்க, நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. அவங்க வேலை பார்க்கக்கூடிய துறைகள்னு பார்த்தா அக்கௌண்டன்ட்டு, ஆடிட்டர்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் லைன், இந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா வந்து தனுசு ராசி அப்படிங்கும்போது அதோட கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடம் வரக்கூடியது வந்து புதனோட வீடு. புதன் வந்து இதெல்லாம் சம்மந்தப்பட்டது. அடுத்ததாக வந்து பலன்கள் பார்ப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.